மதுரையை சேர்ந்த கலையரசி அவங்க வந்து ஒரு தனியார் கல்லூரியில் படிக்கிற மாணவி. அவங்க ஒரு யூடியூப் வீடியோ பார்க்குறாங்க. இணைவோம் இயற்கையுடன் அப்படின்ற யூடியூப் வீடியோவில் வெங்காரம் சாப்பிட்டா வந்து உடல் எடை குறையும் அப்படின்ற வீடியோ பார்த்து அவங்க அதை சாப்பிட்டு உயிர் இழந்திருக்கிறாங்க. வெங்காரம்ன்றது போரக்ஸ். அது இயற்கையாக நம்ம உடல் எடையை குறைக்கிறது அப்படின்ற அந்த இயற்கையோடு இணைந்து வாழ்வோம்ன்றதுல ஒரு யூஎஸ்பி இருக்குது. அதை பயன்படுத்தி நிறைய பேர் இதை சொல்கிறாங்க. இப்போ நிறைய அட்வைஸ் வந்து யூடியூப்பில் வழங்கப்படுது. இது ஒரு விபரீதத்தில் போய் முடிஞ்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப பரிதாபமான ஒரு மரணம் சார். ஒரு young woman, entire life in front of her. அவங்க வெறுமனே ஒரு எடை குறைக்கணுன்றதுக்காக மொத்த வாழ்க்கையை இழந்துட்டாங்கன்றது ரொம்ப பரிதாபமான விஷயம். ஆனால் இது மாதிரி நிறைய பெண்கள் இந்த சிக்கலை மாட்டிகிட்டு இருக்காங்க. இது ஏன் இப்போ இவ்வளோ அதிகமாக இருக்குது? இதுக்கு முன்னாடி இப்படிலாம் பெண்கள் வந்து இதை சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன் லைட்டாக ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சதை வீட்டில் இருக்கிற கைவைத்தியம் செய்வாங்களே தவிர, இந்த மாதிரி இன்னொரு சேனலை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி செய்கிறதுன்றது முக்கியமாக இப்போ சமூக மாற்றம், நம்ம கவனிக்க வேண்டிய சமூக மாற்றம் இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ். இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸை பொறுத்த வரைக்கும் அவங்க அதில் தேர்ச்சி பெற்றவங்களா, அதில் அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது, அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு குழந்தைய பெற்றுட்டு நான் தான் பேரண்டிங் எக்ஸ்பர்ட், ஒரே ஒரு டெல் ஆ ஆ இந்த மாதிரி அமெச்சூராக ஏதோ ஒன்று அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, ஒரு பேஷன் இருக்குன்றதுனால நானே எக்ஸ்பர்ட்னு அவங்களே அனௌன்ஸ் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
இல்லை, அதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டிலேயே பிரசவம் பார்க்கலாம்லாம் சொல்லி பல விபரீதம் நடந்துச்சு.
அப்புறம் இது மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா இப்போ சட்டமும் அவங்களை எந்த விதத்துலையும் அக்கௌண்டபுளாக வைக்கலல்ல. எனக்கு என்ன தெரியும், நான் வீடியோ போட்டேன், அவங்கள யார் அதை பண்ண சொன்னது, அவங்களுக்கு அறிவு இல்லையான்னு கேட்டால் அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. இப்போ வெளிநாடுலலாம் சைனாலலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எதுலையாவது ஒரு இந்த சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறீங்க, எதை பற்றியாவது கருத்து தெரிவிக்கிறீங்கன்னா அதில் நீங்கள் எக்ஸ்பர்ட்டுன்றதை நிரூபித்து உங்கள் சர்டிஃபிகேட்டை, கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டை காமிச்சு தான் நீங்கள் சொல்லணும். இதில் நான் எக்ஸ்பர்ட்டு, இதில் டிகிரி வாங்கியிருக்கேன்னு சொன்னால் மட்டும்தான் அந்த டாபிக் பற்றி நீங்கள் பேசணும், மற்ற எந்த டாப்பிக்கும் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்றதே அவங்க புது சட்டங்களை அப்டேட் பண்ணி கொண்டு வராங்க. நாம் அதெல்லாம் இன்னும் செய்யலை, நம்ம அப்டேட் ஆகிறதுக்கு எப்போவுமே லேட் ஆகுது. பட் மற்ற நாடுகளில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சதுனால அவங்க சில சட்ட மாற்றங்களை கொண்டு வந்துட்டாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஆனால் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் இந்தியாவில் நான் என்ன பார்க்குறேன்னா, இப்போ டாக்டர்ஸ் வந்து மருத்துவத்தை பற்றி பேசலாம், ஆனால் டாக்டர்ஸ்குள்ளேயே சில தவறுகள் நடக்கிறத நான் பார்க்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு காஸ்மெட்டிக் சர்ஜன் வந்து வாஹா உங்கள் உடம்பு இப்படி ஆயிடுச்சுன்னா அது இது அசிங்கம், அது அசிங்கம், அது அசிங்கம், நீ பிரசவம் ஆயிடுச்சுன்னா இங்கே தொங்கிடுச்சு அங்கே தொங்கிடுச்சுன்னு டாக்டர் அந்த அசிங்கன்ற வேர்டை யூஸ் பண்ணுறாங்க. எதற்காக யூஸ் பண்ணுறாங்க? இவங்களாம் ரொம்ப அழகாக இவங்க செதுக்கி ஃப்ரீயாக செதுக்கி தருவாரா? இல்லை இல்லை, அவருக்கு பிஸ்னஸ் வேணுன்றதுனால இன்னொருத்தரை ஷேம் பண்ணுறது, பாடி ஷேம் பண்ணி இப்படிலாம் அசிங்கம் பண்ணி வாழவே கூடாது, அதுக்கு நீ இந்த ஆப்ரேஷன் பண்ணியே தீரணுன்ற மாதிரி ப்ரெஷரைஸ் பண்ணுறது.
இல்லை, சிலருக்கு விருப்பம் கூட இருக்கும்ல, நம்ம உடம்பு ஏன் அப்படி இருக்கு, மாற்றிக்கலாமே. ஆ ஆ
அவங்க நினைக்கிறது வேற சார். டாக்டர் அது அசிங்கமாக இருக்குன்னா அது அசிங்கம்லாம் கிடையாது, உங்கள் ஆரோக்கியத்துக்காகன்னு சொன்னால் கூட ஓரளவுக்கு அதை ஏற்றுக்கலாம். இல்லை இல்லை அது அசிங்கமாகவே இருக்குது, நீ அதை சரி பண்ணலன்னா நீ அசிங்கம் ஆயிடுவேன்னு சொல்றது ஒரு பயமுறுத்தி அச்சுறுத்தி அவங்கள ப்ரெஷரைஸ் பண்ணி சர்ஜரிக்கோ இல்லை ஏதோ ஒரு சிகிச்சைக்கோ உட்படுத்துறது தானே. அப்படி ஷேம் பண்ணி அலாம் பண்ணி பயமுறுத்தி அவங்க அவங்கள வந்து சிறுமைப்படுத்தி செய்கிறது எதுவுமே ஆரோக்கியமான போக்கு இல்லை.
ஆல்வேஸ் மெடிசன் என்ன சொல்லுது, அது கிளையண்ட் சென்டர்டு, கிளையண்ட்டு தான் முடிவு எடுக்கணும். உங்களுக்கு இந்த பித்த பையில கல் இருக்குது, எனக்கு வேணும்னா நான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன், நீங்கள் சொல்கிறதுக்காகலாம் பண்ண முடியாது. இல்லை இல்லை இந்தந்த காரணத்துக்காக பண்ணுறது தான் நாங்கள் உங்களுக்கு அறிவுறுத்துகிறோம், we advise you to do இட்டுன்னு தான் சொல்லணுமே தவிர இப்படி பண்ணலன்னா உனக்கு இப்படி ஆகிடும் அப்படிலாம் சொல்றதுக்கு எந்த டாக்டருக்கும் உரிமை கிடையாது.
இன்னொன்னு சமூக கண்ணோட்டமும் மாறணும் டாக்டர். அது நம்ம எவ்வளோ பேசியிருக்கிறோம் அதை பத்தி. அப்படி இன்னும் கூட அந்த மாற்றம் வரலையே. அதாவது ஒரு ஒபிசிட்டியா இருக்கிறவங்கள வந்து கிண்டல் பண்றது, அவங்கள வந்து அப்நார்மலா பார்க்கிறது, அப்படி ஒரு விஷயம் தானே இருக்கு.
அப்போ இந்த இந்த பாடி ஷேம் பண்ணுறது, ஏபிளிசம் பண்ணுறது, அப்புறம் வந்து இந்த நிறம், இந்த இந்த இடை, இந்த உடல் வாகு இருந்தாதான்
அ. அப்ப சமூகத்துக்கு ஏத்த மாதிரி என்ன மாத்திக்கிறது அப்படின்னு ஒரு இடத்துக்கு தானே வர முடியாது.
இப்போ இந்த ப்ரெஷரை தான் நம்ம கேள்வி கேட்குறோம். இப்போ இன்னொரு ஆங்கிள்லேருந்து சொல்லணும்னா சார், மனநலத்தில் ஒரு குறிப்பிட்ட நோய் இருக்குது, அதுக்கு பேர் பாடி டிஸ்மார்பிக் டிசார்டர்னு ஒரு கோளாறு இருக்குது. அதில் வந்து நான் நல்லா இல்லை, என் மூக்கு சரியா இல்லை, என் கண்ணு சரியா இல்லை, இதுவும் இதுவும் ஈக்குவலாக இல்லை, இங்கே ஒரு பரு வந்துடுச்சு, இது எனக்கு சரியா இல்லை, இதை கலரை மாற்றுறேன், இந்த எடையை மாற்றுறேன், திரும்ப திரும்ப சர்ஜரி பண்ணிக்கிறேன், திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக பண்ணிக்கிட்டே இருப்பேன்றது ஆக்சுவலி ஒரு மனநோய். அதற்கு பெயர் இருக்குது, அதற்கு கண்டுபிடிக்கிறதுக்கான அறிகுறி இருக்குது, அதுக்கு சிகிச்சை முறைகள் இருக்குது. இது ஒரு நோய். ஆனால் நாங்கள் என்ன பார்க்குறோன்னா மனநலத்தில் ஒரு ஒரு காலத்துலேயும் ஒரு ஒரு நோய் வந்து ரொம்ப எல்லாம் மீடியானால ஊதி பெருசாக்கப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டரை பற்றி கதை எழுதிடுவாங்க, சினிமா எடுத்துருவாங்க. அப்போ எல்லாரும் எனக்கும் மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர்னு நினச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் முன்னாடி வந்து நார்சிசிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர் பற்றி எல்லாமே ஒரு காட்டேஜ் இண்டஸ்ட்ரி மாதிரி ஆள் ஆளுக்கு பத்து பத்து வீடியோ போட்டு அது உலகத்திலே பிரசித்தி பெற்ற நோய் மாதிரி டெவலப் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அழகா இல்லை, நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும், இந்த நிறம் இந்த எடை இதுதான் இருக்கணும், இதுதான் எல்லாருக்குமான அச்சு, இந்த அச்சுக்குள்ளே நம்ம ஃபிட்டாக இல்லைன்னா அப்போ நம்ம தேற மாட்டோம் போல இருக்குன்னு ஒரு காம்ப்ளெக்ஸ் எல்லாருக்குள்ளே கொண்டாடுறாங்க. அப்போ இவங்களே உற்பத்தி பண்ணுறாங்க ஒரு பாடி டிஸ்மார்பிக் டிசார்டரை எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுறாங்க. நீ சரியில்லை, நீ சரியில்லை, நீ இது பண்ணிக்கோ, நீ இது பண்ணிக்கோ அப்படின்னா மனிதர்கள் சரியில்லாமல் தான் இருப்பாங்க. அது என்ன சரியில்லாமல் சரி இருக்கிறது? விதவிதமாக தானே மனிதர்கள் இருப்பாங்க. எல்லா காலத்துலயும் மனிதர்கள் விதவிதமாக தானே இருந்தாங்க. இப்போ என்ன ஒரே அச்சுக்குள்ள வந்து உட்காந்துக்க சொல்றீங்க? அப்போ இப்போ இது ஏன் நடக்குதுன்னா,
இல்ல இப்ப இந்த சைஸ்ல இருக்கிறது லிமிட். அதுக்கு மேல அன்ஹெல்த்தி அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல.
ஆரோக்கியத்துக்காக சொல்றது வேற, பிஸ்னஸ்க்காக சொல்றது வேற.
ம்.
நான் இந்த இந்த மாதிரி ப்ரோக்ராம் வச்சிருக்கேன், என் ப்ரோக்ராம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, எங்கள் ஹாஸ்பிட்டல்ல வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாவே அது பிஸ்னஸ் மோட்டிவ். அப்போ பிஸ்னஸ் மோட்டிவுக்காக நீங்கள் ஒன்று சொல்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் டாக்டராக இல்லை, அப்போ பிஸ்னஸ் மேனோ பிஸ்னஸ் உமனாவோ இருந்து பேசுகிறீங்க. அப்போ டாக்டர்ன்ற டைட்டில் அப்போ யூஸ் பண்ணக்கூடாதுல்ல. அப்போ டாக்டர்ன்ற டைட்டிலையோ டாக்டர்ன்ற உடையோ அந்த ஸ்டெத்தஸ்கோப்போ அப்போ நீங்கள் உபகரணமாக பயன்படுத்தலை தானே, விளம்பரத்துக்கு தானே பயன்படுத்துறீங்க, அது எத்திக்கல் கோடுக்குள்ளே வரல இல்லை. இப்படி சில கோட்பாடுகள் இருக்குது. இது பொதுமக்களுக்கு புரிய மாட்டேங்குது. பொதுமக்கள் வந்து யார் ஸ்டெத்தஸ்கோப் போட்டு வந்து பேசினாலும் அவங்க டாக்டர்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. டாக்
இன்னொன்னு எம்பிபிஎஸ் டாக்டர், சித்தா டாக்டர் எல்லாமே டாக்டர் தானே. அ அது
நீங்க டாக்டருன்ற உடையை டாக்டருன்ற அந்த அணுகுமுறையில டாக்டருன்ற அந்த கோட்பாட்டுக்குள்ள நீங்க சொன்னீங்கன்னா உங்களை அந்த மரியாதை கொடுக்கப்படும். அது அந்த வேர்டை, அந்த பவரை, அந்த ஐடென்டிட்டியை அப்யூஸ் பண்றாங்கன்னா அது எப்படி அந்த மரியாதை கொடுக்க முடியும்?
அப்போ மரியாதை என்ன டபுளாக குறையும். இந்த ஐடென்டிட்டியை நீங்கள் எப்படி அப்யூஸ் பண்ணலாம்? ஒரு தாய் வந்து தன்னோட தாய்மையை அப்யூஸ் பண்ணால் நம்ம திட்ட மாட்டோம், அசிங்கப்படுத்துவோம். என்ன நீ இதை போய் விற்கிறிய அப்படின்னு கேட்போம்ல. இது விற்கக்கூடாதது. அப்போ சில விஷயங்கள் விற்கக்கூடாதது, அதுக்கு மதிப்பு இல்லாதது, அதுக்கு நீங்கள் ஒரு விலையை நிர்ணயிக்கக்கூடாது, அது ஒரு டேக்காக பயன்படுத்தக்கூடாது. அப்போ சில பேர் அதை பண்ணுறாங்கன்னா அது குற்றம்னே பொதுமக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இவங்க போய் வரிஞ்சு கட்டின்னு சப்போர்ட்லாம் பண்ண, அவர் யார் தெரியுமா, அவர் எவ்வளோ நல்லவர், அவங்க எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, அவங்க அவங்களால நான் இந்த இந்த மாற்றங்கள்லாம் பண்ணேன்னு இவங்க போய் அவங்களுக்கு அவங்களுக்கு பழக்கு தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கு பழக்கு தூக்கம் ஒரு ஆள் வேணும், அவ்வளோதான். அது யாராக இருந்தாலும் தூக்கிடுறாங்க.
இப்ப அந்த வெங்காரம் அப்படின்றது சாப்பிடக்கூடியதா?
இல்லை, அது சாப்பிடக்கூடாது, அது ஆபத்தானது, அது ஆக்சுவலி இயற்கையான பொருளே இல்லை, அது ஒரு கெமிக்கல். இப்போ நாங்கள் ஒரு மருந்து கொடுத்தா மக்கள் என்ன சொல்லுவாங்க, கெமிக்கல்ஸ்லாம் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் டாக்டர்னு சொல்கிறாங்க. இப்போ வெங்காரம்ன்றது கெமிக்கல் தானே, அதை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணீங்க? அது யூஸ் பண்ணியிருக்க கூடாது தானே. அப்போ இந்த மாதிரி அதில் எந்த தேர்ச்சியும் இல்லாத, அதை பற்றி எந்த பயிற்சியும் அடையாத மனிதர்கள் திடீர்னு இந்த வெளிச்சத்துக்காக மயங்கி நான் பெரிய ஆள் தெரியுமான்னு காமிச்சிக்கிறதுக்காக இவங்க ஏதாவது வீடியோ போட்டு விட்டுறாங்க. பொதுமக்களுக்கு யாராவது ஏதாவது சொன்னால் ஏற்கனவே அவங்க மனசோர்வாக இருக்காங்க, ஏற்கனவே கவலையாக இருக்காங்க, லைட்டாக குண்டா இருந்தால் கூட ஐயோ நான் குண்டா இருக்கிறேன்னு பயத்தை இவங்க தூண்டி விட்டுறாங்க. அப்போ எதையாவது ஒன்று பண்ணி நம்ம இழைக்கணும், இந்த நாளுக்குள்ளே இழைக்கணும், இந்த கல்யாண நாளுக்குள்ளே இழைக்கணும், இந்த பொங்கலுக்குள்ளே இழைக்கணும், தீபாவளிக்குள்ளே இழைக்கணும், இந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே எப்படியாவது போய் ஃபிட்டின் ஆயிடணும் அப்படின்னு இந்த பெண்கள் விரும்ப ஆரம்பிக்கிறாங்க.
இன்னொன்னு, தமிழ் பாரம்பரியத்தில் எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு. அ நம்ம இதையே ஃபாலோ பண்ணலாம். கேன்சர் குணமாகும். அ சுகரே வராது.
எந்த பாரம்பரியத்துக்கும் எந்த பாரம்பரியத்துக்கும் எல்லா மருந்தும் கிடையாது. மருந்துகள் இன்னும் எல்லாத்துக்கும் மருந்துகள் கண்டுபிடிக்கப்படலை.
இன்னொன்னு, உங்களுக்கு இருப்பது சுகரே இல்ல. உங்களுக்கு இருப்பது பிபியே இல்ல. அது வந்து வரும், போகும்.
ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவிட்டியை கூட டாக்ஸிக்காக யூஸ் பண்ணுறது. அதாவது உங்களுக்கு இருக்க பிரச்சனையை நீங்கள் டினை பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், உங்களுக்கு பிரச்சனை இல்லை நீங்களே நினச்சிக்கோங்கன்னு ஒரு மாய பிம்பத்தை தோற்றுவிப்பதெல்லாம் இல்லை. அந்த ம நபருக்கு நாம செய்கிற டிஸ்சர்விஸ். இது பிரச்சனை இவ்வளோ இருக்குது, இதை இப்படி சரி பண்ணிக்கோங்கன்றதான் சயின்ஸு. நானே உன்னை மனசை சமாதானப்படுத்தி பிரச்சனை இல்லைன்ற மாதிரி ஒரு கிரியேஷனை பண்ணுறேன்றது தேவையில்லாத ஒரு செயற்கையான செயல். ஏன் அது செய்ய தோணுது? ஏன்னா அந்த வியூவர்ஷிப்பு, அந்த சப்ஸ்கிரிப்ஷன், என் வீடியோ இவ்வளோ போச்சு, இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க தெரியுமான்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்து என்ன வரப்போகுது? ஒன்றும் வரப்போகிறது இல்லை. அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது உங்களுக்கு, அவ்வளோ பேருக்கு நீங்கள் கரெக்டான இன்ஃபர்மேஷன் அப்படி அவங்க நினைக்கிறது இல்லை.
ஆமா, ஆமா. அது ஒரு கௌரவம் இல்ல. ஆ.
ஆ அது ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி போக்கு மொத்தமாக இப்படி தான் இருக்குன்றப்போ ஒரு ஒருத்தராக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட மூளையை கொஞ்சம் பயன்படுத்தி நாம் என்ன யோசிக்கிறோம், எதை நம்புகிறோம், இதை நம்பலாமா நம்பக்கூடாதா, மற்றவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், இது நியாயமானதா இது அறமானதான்றது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்கணும். முதல் விஷயம், நீங்கள் எந்த ரூபத்தில் இருந்தாலும் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் அது சரியானதே.
இந்த மாதிரி மட்டும்தான் இருக்க முடியுன்றது இயற்கையில அப்படி ரூலே கிடையாது. எல்லா விதமான பூவும் பூக்கும், எல்லா விதமான இலைகளும் இருக்கும். ஒரே மரத்துல இருக்க ரெண்டு இலை ஒரே மாதிரி இருக்காது.
கோபிநாத் கூட ஒரு நீயா நானா ப்ரோக்ராம்ல சொல்லுவாரு, நாற்பது வயசு ஆனா முடி கொட்டும் தொப்பை வரும் இருக்கதாங்க செய்யும், அதை என்னங்க பண்ண முடியும்?
அது இயல்பானது தானே. அப்ப நாற்பது வயசே ஆகக்கூடாது, எல்லாம் இருபத்தஞ்சு வயசுலேயே இருக்கணும்னா அது எவ்வளவு போர் அடிக்கும். இருபத்தஞ்சு வயசுல உங்களுக்கும் எனக்கும் என்ன சத்து? இருபத்தஞ்சு வயசுல நம்ம அவ்வளோ விவரம் இல்லாத பசங்களா தானே இருந்தோம். வயசு ஆக ஆக தானே விவரங்கள் வருது. அப்போ வயசு ஆறுதுன்றது ஒரு பாசிட்டிவான விஷயம், அதை நெகட்டிவான விஷயம் மாதிரி இவங்க சித்தரிக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு இருபது வயசு உடம்ப, இருபது வயசு மனசு, இருபது வயசு பிஹேவியரை வெளிப்படுத்த பார்க்குறாங்க. எவ்வளவோ முதிர்ச்சி அடைஞ்சாலும் குழந்தை மாதிரி பேசுறது, குழந்தை மாதிரி நடந்துக்கிட்டு, சைல்டிஷ் பேபி டாக் பண்ணுறது ஆண்களும் செய்கிறாங்க, பெண்களும் செய்கிறாங்க. அது பீட்டர் பேன் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். ஆண்கள் வந்து எப்பவுமே முதிர்ச்சி அடையாமல் சின்ன பையனாவே இருக்குது. அதே மாதிரி பீட்டர் பேன் பெண்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவுமே பதினஞ்சு வயசு மாதிரியே நடந்துக்கிறாங்க. அது அழகா இருக்குன்னு வேற அவங்க நினைக்கிறாங்க. அது கொஞ்ச நேரத்துக்கு மேலே அந்த வாய்ஸை கேட்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐயோ இது ரொம்ப செயற்கையா இருக்கு, கொஞ்சம் சாதாரணமா பேசுங்களேன், இந்த கீச் கீச் கீச்சுன்னு பேசினா கஷ்டமா இருக்குன்னு இருக்கு. ஆனா அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அது ரொம்ப அழகா இருக்கு, அது ரொம்ப கவர்ச்சிகரமா இருக்குது அவங்களே நினைச்சுக்கிறாங்க. அப்ப இவங்கெல்லாம் சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் தூபம் போட்டு தூபம் போட்டு இது பெருசா அந்த உலகத்துல அதிகமா வெளிப்பட ஆரம்பிக்குது. சாதாரண வீட்டு பெண்கள் கூட ஒரு தொகுப்பாளினி மாதிரி பேசுறாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. இயல்பா பேசுற மனிதர்கள் குறைய ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு இது கலாச்சார ரீதியா இல்லை, ஆரோக்கியத்துக்கான ஒரு குறைவு. நான் நானா இருப்பதை நான் விரும்புகிறேன்.
மன ரீதியா
ஆஹ் அவங்கவுங்க தனித்தனி நபர்கள், அவங்கவுங்களுக்கு தனித்தனி கோட்பாடுகள் இருக்கும், சிந்தனைகள் இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஒரே டைப்ல நாங்கள் அந்த அந்த ஃபார்மேட்டுக்குள்ளே போய் உட்காந்து போன்னு சொல்றது ஆக்சுவலி ஒரு வீழ்ச்சி. அப்போ ஒரு வைரஸ் வந்து எல்லா விதமான மனிதர்களும் ஒரே டைம்ல அட்டாக் பண்ணுது இல்லை, அதே மாதிரி இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு விதமான சோகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மொத்தமாக இவங்க கொத்து கொத்தா விழுந்துருவாங்க. நம்ம இவ்வளோ நாள் கடைபிடிச்சது தப்பா அப்படின்னா இனிமேல் அதை கடைபிடிக்க முடியாது. அப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு இத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாருக்கும் அது பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ இப்படி போய் அக்ரிகேட் ஆகிறது, ஒரே இடத்துல போய் சேர்றதுன்றது வந்து ஆரோக்கியமான போக்கு இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், இது வந்து ரொம்ப இதோட எக்ஸ்ட்ரீமு. பட் சில கல்ட்ஸ் இருக்கும்ல ஜப்பானில், மற்ற ஊர்கள்லாம் சில கல்ட் இருக்கும். நாளைக்கு உலகம் அழிய போகுது, ஆனால் நம்ம இந்த குகை உள்ள போய் உட்காந்து நாலு நாள் இப்படி ஒரு விரதம் இருந்துட்டு எல்லாரும் ஒரே நாள் இந்த விஷம் சாப்பிட்டு செத்து போயிடலாம்னு சொல்றாங்களே, எப்படி நீ அங்கே போனேன்ற கேள்வி வரும். நூறு பேருக்கு எப்படி எப்படி தோணுச்சு? ஏன்னா நூறு பேரும் பிரெயின் வாஷ் ஆகி அந்த கல்ட்டுக்குள்ளே போய் அதே பிஹேவியரை அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எல்லாரும் சேர்ந்து பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வாட்ஸ்அப் கம்யூனிட்டிஸு, சோஷியல் மீடியா குரூப்ஸ்ன்னு இருக்குது. அவங்கெல்லாம் ஒரே விஷயங்கள் செய்கிறாங்க, ஒரே மூலிகை சாப்பிட்றாங்க, ஒரே மாதிரி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரே டைமில் ஏஞ்சி ஒரே மாதிரி பேர் ப்ரேயர்லாம் பண்ணுறாங்க. இப்படி பண்ணுறது அவங்க நினைக்கிறாங்க as a commune we are together, இந்த டுகெதர்னஸ் நம்மளை பலப்படுத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் ரொம்ப over identifying with one thing இல்லை, ஒரு கல்ட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறதுன்றது எப்பவுமே ஒரு பாதகமான செயல். நமக்கு இண்டிபெண்ட் ஃப்ரீ வில்லுன்னு ஏன் இருக்கு? ஒருவேளை அவங்க தப்பா யோசிக்கிறாங்களோன்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்கணும்ல.
இப்ப இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறதே வந்து ஒரு தப்பான விஷயம் அப்படின்றது ஒரு கல்ட்டா?
இல்லை, இங்கிலீஷ் மெடிசன்ற பேரே தப்பு. இங்கிலீஷ் மெடிசன் ஒன்று எங்கே இருக்கு? ஒரு மெடிசன்ல ரெண்டு டைப் இருக்கு, evidence based medicine, evidence base இல்லாத மெடிசன். நிரூபிக்கப்பட்டது, நிரூபிக்கப்படாதது.
இல்ல அலோபதி.
அலோபதின்ற வேர்டை யார் சொன்னா? ஹோமியோபதியை கண்டுபிடிச்சவர் சொன்னாரு. ஜெர்மனிக்காரர் சொல்றாரு என்னோடது ஹோமியோபதி, மீதி எல்லாம் அலோபதின்னு சொல்றாரு. அப்ப யுனானியும் அலோபதி, சித்தாவும் அலோபதி, ஆயுர்வேதாவும் அலோபதி. அவர் சொன்னது மட்டும்தான் ஹோமியோபதி.
இப்ப சமீபமா சீமான் சொன்னாரு, கோவிடுக்கு தடுப்பூசி போடாத ஒரே ஆண்மகன் நான் தான் அப்படின்னு சொன்னாரு. கோவிடுக்கு எல்லாம் கபசுர குடிநீர் தானே குடிச்சு சரி பண்ணீங்க, அதுதானே நானும் சொல்றேன் அப்படிங்கிறாரு. அப்ப அதுல ஒரு ஐடென்டிட்டி கனெக்ஷனு அதை கொண்டு வர்றது
அது ஏன் ஒரு பெண்ணா இருந்தது செய்திருக்க முடியாதா? இது ஆணுக்கான ஒரு பெரிய மகிமையா இது? இது ஆண்மையோட தொடர்பு படுத்துவதே ஒரு டாக்ஸிக்கான பிஹேவியர் இல்ல, தவறானது.
இந்த ஓகே, அந்த வார்த்தை இதுவா இருக்கலாம். பட்டு
தமிழ் ஆண்மகன், ஆண்மகன், பெண்மகள், தமிழ் பெண்மகள், இதெல்லாம் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. நீங்க போடலை, உங்களுக்கு ஒன்றும் நடக்கலை, உங்க நேச்சுரல் இம்யூனிட்டி, நீங்க இத்தனை வருஷம் இத்தனை ஊருக்கு போயிருக்கீங்க, இத்தனை ஊர் தண்ணி குடிச்சிருக்கிறீங்க, இத்தனை மக்களோட பழகி இருக்கிறீங்க, நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகமா இருக்கு, மெச்சிக்கிறோம், பாராட்டுக்கள்.
இல்ல அது எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளா சொல்றதுன்றது.
அப்படி எல்லாருக்கும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதுதான் ஏபிளிசம். எனக்கு முடிஞ்சது அப்ப நான் கிரேட்டுன்னு இல்லை. முடியாதவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்காகவும் நீங்க பேசணும்ல. இம்யூனிட்டி கம்மியா இருக்கிற ஒரு ஆள் இருக்கிறாங்க, சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணி ஒரே இடத்துல வளர்ந்து பெருசா இன்னும் எக்ஸ்போஷர் இல்லாம கொஞ்சம் இம்யூனிட்டி கம்மியா இருக்கிறாங்க. அப்போ அவங்கள என்ன பண்ணணும்? அவங்களுக்காக கொடுத்துடணுமா? அவங்களையும் காப்பாத்துறது தானே நம்ம கடமை. தன்னை பத்தியே எப்ப பார்த்தாலும் நான் தான் கிரேட்டு, எனக்கு ஐம்பத்தாறு சென்டிமீட்டர் ஐம்பத்தாறு இன்ச்சு சொல்றதெல்லாம் வந்து நோய்.
ம், ம், ம்,
அது என்ன நோயின்றதுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். தன்னை பத்தியே மிக யோசிக்கிறது. பட் இது நமக்கு ஆரோக்கியம் இல்லாத போக்கு. பொதுமக்களுக்கு என்ன தெரியணும்? கடை கோடி அந்த அளவுக்கு உடல் வலிமை இல்லாதவங்களை கூட நம்ம காப்பாற்றணும். அதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்கன்னு தான் பேசணும். நான் இவ்வளோ பெரிய ஆஹா ஓஹோ சொல்றதுக்கெல்லாம் நீங்க தனியாக போய் உங்களை பத்தி ஏதாவது கொக்கரிச்சுக்கோங்க.
ம்.
பொதுமக்களுக்கு என்ன பேச வரீங்கன்றதை நம்ம கேட்கணும். இறுதியாக நம்ம இந்த இளம் பெண்களுக்கு, இளம் ஆண்களுக்கு, இந்த சோஷியல் மீடியாவை பார்த்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற அந்த பதின் பருவ குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, நீங்க பார்க்கறது பெரும்பான்மையான மாயை. நீங்க சோஷியல் மீடியாவில் ஆஹா ஓஹோன்னு சொல்றவங்கெல்லாம் நிஜ வாழ்க்கையில் எப்படி இருக்கிறாங்க, நான் நேரடியாக நான் அவங்களுக்கு சிகிச்சையெல்லாம் கொடுக்குறேன். சோஷியல் மீடியாவில் வர மாதிரி அவங்க ரியல் லைஃப்ல இல்லை. எல்லார் வாழ்க்கையிலும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கு. யாருமே ஒரு பிரச்சனையே இல்லாமல் அந்த தெய்வீக வாழ்க்கையெல்லாம் யாரும் வாழலை. ஆக அவங்க அவங்களோட பிரபலத்துக்காக, அவங்களோட அதுலேருந்து வரும் வருமானத்துக்காக, இல்லை அந்த அந்த மோகத்துக்காக அவங்க அதை செய்கிறாங்கன்றது அந்த ஒரு விழிப்புணர்வு நமக்கு இருக்கணும். யார் எது சொன்னாலும் இன்னைக்கு நீங்கள் மனிதர்கள்கிட்ட கூட கேட்க வேணாம். சாட் ஜிபிடியை கேட்கலாம், ஏஐ கேட்கலாம், விதவிதமான சாஃப்ட்வேர் இருக்குது, டூல்ஸ் இருக்குது. அவங்கள கேட்டாவே அவங்க சொல்லிடுவாங்க இது பண்ணக்கூடாது பண்ணணும்னு. அதனால நம்ம எல்லாருக்கும் தனித்தனியாக மூளைன்னு ஒன்று இருக்குது. இயற்கையில் ஏன் தனித்தனி மூளை இருக்குது? ஒரே ஒரு மூளை வச்சுட்டு மற்றவங்களுக்குலாம் வெறும்னே ரிசப்டார் கொடுத்துருக்கலாம்ல. ஏன் இயற்கை எல்லாருக்கும் தனித்தனியாக ஃப்ரீயாக ஒரு பிரெயின் கொடுத்துருக்கு? ஏன்னா நம்ம சொந்த மூளையை நம்ம பயன்படுத்தி நமக்கு இருக்கிற தகவலை நம்மளே ஆசை போட்டு நம்ம பகுத்தறிவை கண்டு வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும்.
சில பேர் கன்சல்ட் பண்ணலாம், ஆனால் முடிவு நம்மளோட இதாக தான் இருக்கணும். எனக்கு இதில் பயன் இருக்கா, எனக்கு இதில் என்ன நன்மைன்றதான் நம்ம யோசிக்கணும். அப்படி நம்ம சொந்தமாக நம்ம சேஃப்டியை முதன்மைப்படுத்தி யோசிக்கிறது தான் ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஒரு கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயமே தவிர, அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கன்னு எல்லாரும் மேலே போய் சாயிறது, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது, அது ரொம்ப ரொம்ப தவறான மனதுக்கு ரொம்ப கேடான ஒரு போக்கு. நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டேன்னு சொல்கிறதே ஒரு இழிவான விஷயம். நான் எது நான் சொன்னாலும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் தான் அது புத்திசாலித்தனம்ன்றதை நம்ம பொதுமக்களுக்கு தெரிவிக்கணும்.